Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த டாய்ஸ் காலையில் வச்ச டாய்ஸ் வந்து செட் ஆகலைங்கவும் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, பேப்பர் கட்டி இது பண்ணி பாருங்க அப்படின்னு. இந்த பாருங்க, பேப்பரை நூலில் கட்டி வைக்கவும் குட்டீஸ்லேருந்து பெருசு வரைக்கும் விளையாடுறதுக்கு ட்ரை பண்ணுது. இங்கே பாருங்க, பாலை பிடிச்சிட்டான் ஒருத்தவன். ஐயோ விட்றா. இங்கே பாருங்க, ஒரு ஆள் எலி பிடிக்கிறதுக்கு உட்காந்துருக்கான் பாருங்க. ஒருத்தவன் இழுத்து பிடிச்சிக்கிட்டே போகிறான், ஒருத்தவன் எலி பிடிக்கிறதுக்கு உட்காந்துருக்கான்.
என்ன இழுத்து
இவ்வளோ நேரம் அல்லுக்கடி விளையாண்டா, அல்லு விளையாண்டா, அதை பார்த்துட்டு பாருங்க, பெருசுலேருந்து சின்னது எல்லாம் விளையாடுது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுது. டேய் என்னடா அது, ஆகாயத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு, அந்த பால் பறக்குது, நூல் கட்டியிருக்கான்.
விடு விடு விடு.
இதான் இன்விசிபிள் பால் பாருங்க, ரொட்டேட் ஆகுது பாருங்க, இன்விசிபிள் பால். என்னடா அது அந்தரத்துல பறக்குது, புட்றா டேய்.
அது இன்விசிபிள் இல்ல, ஃப்ளையிங்.
ஃப்ளையிங் பால், ஃப்ளையிங் பாலா நூல் கட்டியிருக்கிறதே தெரியல இதுல ஃபோனில். சல்லு சல்லுன்னு போகிற மாதிரி இருக்கு. ஏதோ பாரேன், அவன்கிட்ட வந்தால் மட்டும்தான் அவன் பிடிக்கிறான், அது ஓடி வந்து பிடிக்க மாட்டேங்கிறான் பத்தியா? இங்கே பாத்தியா, நம்ம நைனா கேட்சப் பண்ணிட்டா.
நைனா
ஏய் நான் பிடிச்சிட்டேன், விடு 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 விடு. இந்த வாட்டி யார் பிடிக்கிறான்னு பார்ப்போம். அல்லு, இது ஒன் டைமு, நீ பிடி பார்ப்போம்.
நல்ல ஓவராக்ட் பண்றேன்.
ஏ அல்லு பிடிச்சாடி, ஃபர்ஸ்ட் பிடிச்சா, முத வாட்டி அல்லு பிடிச்சா. அல்ஃபா மட்டும்தான் கொஞ்சம் பயப்படுறான், என்னன்னு தெரில. அல்ஃபா பைய பயப்படுறான். ஐயோ அல்ஃபாக்கு பயம் போயிடுச்சு பாரியா, என்ன ஒரு ஹை ஜம்ப்பு. சொல்லவும் கோவம் வந்துச்சு, ச்சே யாரை பார்த்து பயந்தாங்களி, இந்தா பாரு பிடிக்கிறான் பாரு அப்படின்னு. ஏ ஏன் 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 என்னாச்சு? டாய் டாய் டேய் டேய், நோ நோ, விளையாடுறீங்களா சண்டை போடுறீங்களானே எனக்கு தெரியல.
வேணாம் வேணாம், அம்மா அம்மா கடிக்கிறாமா, நெச்சுமே கடிக்கிறாமா.
டேய் டேய் டேய்,
நைனா
நைனா ஒன்றும் செய்ய மாட்டான், விடு. விளையாடு விளையாடு அலீனா, உனக்கு தான் ரொம்ப பிடிச்சிருக்கே பேப்பர் பால், விளையாடு. ஐயோ அப்பா, அம்மாடி, ஐயோ வலிக்கு வேற விடுது பிள்ளைக்கு, என்ன பண்றது, தர வலிக்கு வேற விடுதே. ஐயோ அப்பா, ஜாலியா இருக்கா அலீனா? அலீனா பொண்ணே ஜாலியா இருக்காடி உனக்கு. ஆ துள்ளி துள்ளி கொடுக்க. அல்ஃபா பயப்படுறான் கொஞ்சம். ஐயோ அப்பா, அம்மாடி. இவனுக்கு ball practice பண்ண நம்மளுக்கு இதை சூப்பரா. ஒரு நூலு ஒரு பேப்பர் இருந்தா போதும். டாய்ஸ் டயர்ட் ஆயிட்டான்பா புள்ள. போங்கப்பா, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. I am so tired. ஏய் ஓ எய்ம் வச்சு பிடிக்கிறான் அவன், டயர்ட் ஆகல. எப்போ பிடிச்சிட்டான், பிடிச்சிட்டான் பாத்தியா?
எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு.
உனக்கு டயர்ட் ஆயிடுச்சா? போ, அவனுக்கு டயர்ட் ஆகல.
அங்கே உட்காந்து.
அதை கீழே விட்டுரு, அவனா ஓடி வந்து பிடிப்பான். இந்த பாருங்க, ஒரு பெருச்சாளி வந்து எட்டி.